The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
இந்திய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படலாம்னு அமெரிக்க வெளியுறவுத்துறை சொல்லி இருக்கிறது சர்வதேச அளவில் பேசு பொருளாக மாறியுள்ளது. இதற்கு என்ன காரணம், இதன் பின்னணி என்ன என்பது பற்றி நாம் இப்ப விரிவா பார்க்கலாம். India America இடையே பல ஆண்டுகளாகவே நல்லுறவு இருக்கிறது அனைவருக்குமே தெரியும். அமெரிக்க அதிபரா புஷ் இருந்த போதிலிருந்தே இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான உறவு மேம்பட்டது. அதனைத் தொடர்ந்து India America இடையே பல முக்கியமான ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாச்சு. இப்போதும் அமெரிக்காவின் மிக முக்கியமான ஒரு நட்பு நாடா India விளங்குது. இந்த சூழலில் தான் இந்திய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதிக்கப்படலாம்னு அமெரிக்கா சொல்லி இருக்கிறது பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஈரானோட chabahar துறைமுகத்தை India 10 ஆண்டுகளுக்கு தனது கட்டுப்பாட்டில் எடுக்கக்கூடிய ஒப்பந்தம் நேற்று கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி சில மணி நேரங்களிலேயே அமெரிக்கா பொருளாதார தடை தொடர்பான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. Iran உடன் வணிக ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு நாடா இருந்தாலும் பொருளாதார தடைகள் குறித்து அறிந்து கொள்ள வேண்டும்னு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஈரானின் chabahar துறைமுகத்தை கடந்த 2018ஆம் ஆண்டிலிருந்து குத்தகை அடிப்படையில India நிர்வகிச்சுட்டு வருது. இந்த குத்தகை ஓராண்டுக்கு ஒரு முறை நீட்டிக்கப்பட்டு வந்த நிலையில இப்போது ஒரு நீண்ட கால குத்தகையை பெற்றிருக்காங்க. இதன் மூலமா chabahar துறைமுகத்தை India தொடர்ந்து 10 ஆண்டுகள் நிர்வகிக்க போகுது. மத்திய ஆசிய நாடுகளுக்கு சரக்குகளை இந்தியாவிலிருந்து தரை வழியாக கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னா பாகிஸ்தான் வழியாகத்தான் செல்ல வேண்டி உள்ளது. பாகிஸ்தான் India மோதல் காரணமா பாகிஸ்தான் வழியா போறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தலைவலியா இருக்குது. இதனால அதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக chabahar துறைமுகத்தின் தேவை நம்ம இந்தியாவுக்கும் உள்ளது. மத்திய ஆசிய நாடுகள், russia, ஐரோப்பிய நாடுகளுக்கு சரக்குகளை இந்த chabahar port வழியா தான் அனுப்பப்பட்டுக்கிட்டு வருது. கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரஷ்யாவிலிருந்து இந்த chabahar துறைமுகம் வழியாகத்தான் நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுது. இதனால நமக்கு போக்குவரத்து செலவு மிச்சமாகுது. தரைவழி போக்குவரத்துக்கான டென்ஷனும் குறையுது. தற்போது 10 ஆண்டுகளுக்கு இந்த ஒப்பந்தம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறதுனால மத்திய ஆசிய நாடுகள் உடனான நம்ம இந்தியாவின் வர்த்தகம் கண்டிப்பா அதிகரிக்கும். பாகிஸ்தானையும் நாம ஒவ்வொரு முறையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இந்த நேரத்துல இந்தியாவுக்கு இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய வார்னிங் தான். ஏற்கனவே ஈரானோடு வர்த்தகம் செய்யக்கூடிய நாடுகளுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை கொடுத்திருந்தது. அந்த லிஸ்ட்ல இந்தியாவும் இணைஞ்சிருக்கு. அமெரிக்க வெளியுறவுத்துறை துணை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் பட்டேல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, chabahar துறைமுகம் தொடர்பா Iran India இடையே டீல் கையெழுத்தாகி உள்ளது குறித்து எங்களுக்கு தெரியும். இந்த விவகாரத்தை நாங்க கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த டீல் குறித்தும் இருதரப்பு உறவு தொடர்பான தனது சொந்த வெளியுறவு கொள்கைகளை பற்றி இந்திய அரசு தான் விளக்கம் கொடுக்க வேண்டும். ஆனால் நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எங்களின் நிலைப்பாடு தெளிவானது. Iran மீது அமெரிக்கா போட்ட தடைகள் தற்போது நடைமுறையில் தான் இருக்கிறது. அதை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்துவோம். ஈரானுடனான வணிக ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் எந்த ஒரு நிறுவனமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஏற்கனவே பல முறை கூறியிருக்கிறோம். ஈரானோடு ஒப்பந்தம் போடுறாங்க அப்படின்னா போடக்கூடிய நாடு மீதும் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் ஆபத்து இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. ஆக அமெரிக்க வெளியுறவுத்துறை அதிகாரியுடைய இந்த பேச்சு சர்வதேச அளவில் முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. India America இடையே கடந்த பல ஆண்டுகளாகவே நல்லுறவு நீடித்து வரும் நிலையில Iran ஒப்பந்தம் காரணமா இந்திய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் வேதாந்த் பட்டேலுடைய கருத்துக்கள் உள்ளது. நேற்று இந்த சபஹார் துறைமுக ஒப்பந்தம் கப்பல் மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் முன்னிலையில India ports global limited நிறுவனத்துக்கும் ஈரானுடைய துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் அமைப்புக்கும் இடையே கையெழுத்தாகி உள்ளது. வெளிநாட்டு துறைமுகம் ஒன்றை லாங் டேர்ம்க்கு நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை India கைப்பற்றுவது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறை. India போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் அப்படிங்கிறது ஒரு மத்திய அரசின் கீழ் வரக்கூடிய நிறுவனம். மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒன்றான Iran பாத்தீங்கன்னா அடிப்படையிலே ஒரு இஸ்லாமிய நாடு. Iran நாட்டுக்கும் அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளுக்கும் இடையே எப்போதும் மோதல் போக்கு நிலவிக்கிட்டே இருக்கு. Iran பயங்கரவாத செயல்களை வந்து ஆதரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஏற்கனவே பல பொருளாதார தடைகளையும் வந்து அவங்க மேல விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நாம இங்க குறிப்பிட்டு சொல்லணும். இந்த நேரத்துல நம்ம India Iran உடனான அந்த ஒப்பந்தத்தை 10 ஆண்டுகளுக்கு வந்து நீட்டிச்சிருக்கிறது கண்டிப்பா அமெரிக்காவுடைய கண்களை உறுத்திக்கிட்டு தான் இருக்கும். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.